இப்போ கிரிக்கெட் விளையாடும் போது எங்கேயோ தேனை பார்த்துட்டாங்க. சும்மா அழிக்கிறதுக்கு வந்து படையாக கிளம்பி வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, தேன் அழிக்கிறதுக்கு எப்படி வராங்க பார்த்துங்க. டூல்ஸோடு வந்துக்குது. ஆள்லாம் நிறைய பேர் வந்துட்டோம். ஸோ தேன் தெரியுது பாருங்க அங்கே. எங்கடா தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா தேன் தெரியுது. வேப்ப மரத்தில் சின்ன கல்லில் இருக்கு பாரு. இழுத்துரு ஃபோர்ஸாக கூட இழுடா. ஐயோ ஐயோ, சிங்கக்குட்டி களை இறங்கிடுச்சு. தைரியமாக மேலே ஏறி அந்த வந்து தேனை வந்து எடுக்கிறதுக்கு. தேன் நாங்கள் வந்து அறுத்துட்டோம், இருந்தாலும் வந்து எடுக்க முடியல.
தைரியமா பார்த்து.
நீங்கள் பாருங்க, இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு இதான் உதாரணம். ஸ்ட்ரெயிட்டாக ஏறி தேன் கூட்டில் கையை வைக்கிறான் பாருங்க. சாதிக்க பிறந்தவன்டா இந்த சக்கரபாணி. அந்த தேனி சொல்ல உன்னை சோதிக்க பிறந்தவன். ஒழுது ஒழுது கீழே புடியாருண்ணா.
சிங்க குட்டி.
வா வா, ஆதி பக்கத்தில் அப்படின்னு இல்லை. ஆ அப்படியே தேன் அழிச்சிட்டாங்க. அவள்தான்.
கட்டலாம்.
சொட்ட சொட்ட நினைய விட்டா கீழே சொட்டு சொட்டா உழுது பாருங்க.
போதும் அண்ணன் முடிஞ்சா சாப்பிடுமா?
போதும் போதும், சாப்பிடலாம்.
அதுல என்ன இருக்காடா? அதுல எதுவும் இருக்காது.
ஒன்றும் இல்லை, பால் தாண்டா.
சரி, அப்ப சாப்பிடு போதுமா?
குடு கூட அவனுக்கு குடுறா.
இங்க பாரு, நிறைய தானே இருக்குதா?
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you, bye.
குடுக்கறதெல்லாம் போய்க்கணும்.